ராமர் கோயில் கட்டியதால் congress கோபம். ரமணா பாணியில் பேசிய eps. திருமாவுக்கும் ஸ்டாலினுக்கும் குரல் கொடுப்பேன் விஜய் ஆண்டனி. மூளை இல்லாதவர் அண்ணாமலை. மக்கள் நீதி மைய கட்சியின் மாநில செயலாளர் ஸ்னேகா மோகன்தாஸ். பிரதமர் வேட்பாளர் யார் என்று கூற முடியுமா? உதயநிதி ஸ்டாலின் சவால். பரப்புரையில் கலக்கிய நட்சத்திர பேச்சாளர். பாஜக பத்து ஆண்டுகளாக கோமாவில் இருந்ததா? naam thamizhar katchi சீமான். நீலிக்கண்ணீர் வடிக்கும் eps. திமுக கடும் கண்டனம். அதிமுக திமுகவுக்கு வாக்களித்தது போதும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். முதல் கட்டத்தில் மோதும் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து வேட்பாளர்கள். விஜயகாந்தை நினைத்து கண்ணீர் விட்ட பிரேமலதா. ரஜினிக்கு வில்லனாக நடிக்கும் மைக் மோகன். தீபாவளிக்கு வெளியாகிறது ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகும் vettaiyan திரைப்படம். விஜயகாந்தை நினைத்து கண்ணீர் விட்ட பிரேமலதா. தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டுள்ள பிரேமலதா கணவர் விஜயகாந்தை நினைவு கூர்ந்து உருக்கமாக பேசியது காண்போரை கலங்க செய்துள்ளது. பண்ருட்டியில் தேமுதிக வேட்பாளரை ஆதரித்து பேசிய அவர், கேப்டனுடன் திருமணமான புதிதில் முதன் முதலாக இந்த ஊருக்கு வந்ததாகவும் தற்போது கேப்டன் இல்லாமல் இங்கு தனியாக வந்துள்ளதாகவும் கூறி கண்ணீர் சிந்தினார். விஜயகாந்த் எங்கும் செல்லவில்லை, தெய்வமாக நம்முடன் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அதிமுக திமுகவுக்கு வாக்களித்தது போதும், அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாறி மாறி வாக்களித்தது போதுமென பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். தர்மபுரியில் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணியை ஆதரித்து வாக்கு சேகரித்த அவர், எங்கே பெண்களுக்கு பிரச்சனை என்றாலும் என்னை விட அவர்தான் முதலில் சென்று இருப்பார். ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக திமுக அதிமுகவுக்கு வாக்களித்தும் நமது வாழ்க்கை அப்படியேதான் இருக்கிறது, எந்த விடியலும் இல்லை என்று அவர் தெரிவித்தார். நீலிக்கண்ணீர் வடிக்கும் eps.
ஆட்சியில் இருக்கும்போது ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களை இழிவுபடுத்திய eps தற்போது நீலிக்கண்ணீர் வடிப்பதாக திமுக கண்டனம் தெரிவித்துள்ளது. மூன்று ஆண்டுகளில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களின் ஒரு வாக்குறுதியை கூட திமுக நிறைவேற்றவில்லை என eps குற்றம் சாட்டினார். இதற்கு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஒரே கையெழுத்தில் ஒன்று புள்ளி எழுபத்தி மூன்று லட்சம் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களை டிஸ்மிஸ் செய்தது அதிமுக ஆட்சிதான் என திமுக விமர்சித்துள்ளது. பாஜக பத்து ஆண்டுகளாக கோமாவில் இருந்ததா? மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கச்சத்தீவை மீட்போம் என கூறும் பாஜக பத்து ஆண்டுகளாக கோமாவில் இருந்ததா என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். சேலத்தில் தேர்தல் பரப்புரையில் பேசிய அவர், நாட்டை காப்பாற்ற ராணுவத்தில் சேர வேண்டாம், பாஜகவிற்கு வாக்களிக்காமல் இருந்தாலே போதும், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் காவிரியில் இருந்து தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் கிடைக்காது என அவர் விமர்சித்துள்ளார். இந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளர் விந்தியா பாஜகவின் சரத்குமாரை கேலி செய்து பிரச்சாரம் செய்த வீடியோ இணையத்தை கலக்கி வருகிறது. வடிவேலுவின் எவர்கிரீன் காமெடியை சரத்குமாரின் கட்சியோடு ஒப்பிட்டு பேசினார் நடிகை விந்தியா. இதனை கேட்ட அதிமுக தொண்டர்கள் விழுந்து விழுந்து சிரித்தனர். வாக்குப்பதிவுக்கு இன்னும் பதினோரு நாட்களே இருக்கும் நிலையில் தேர்தல் களம் சூடு பிடித்துள்ளது. பிரதமர் வேட்பாளர் யார் என்று கூற முடியுமா? அதிமுக கூட்டணி ஆதரிக்கும் பிரதமர் வேட்பாளர் யார் என்று கூற முடியுமா என உதயநிதி ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். சசிகலாவுக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் edappadi palanisamy துரோகம் இழைத்ததாக குற்றம் சாட்டிய அவர், மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்து கேள்வி கேட்டால் பிரதமர் modi க்கு பதிலாக eps பதிலளிப்பதாக கூறினார். மேலும் பாஜக அதிமுக கள்ளக்கூட்டணி எனவும் அவர் விமர்சித்துள்ளார். மூளை இல்லாதவர் அண்ணாமலை. கமலஹாசன் மனநல மருத்துவரை ஆலோசிக்க வேண்டும் என்று அண்ணாமலை பேசியதற்கு மக்கள் நீதி மய்யம் கட்சியினர் பதிலடி கொடுக்க தொடங்கியுள்ளனர். அக்கட்சியின் மாநில செயலாளர் சினேகா மோகன்தாஸ் வெளியிட்டிருக்கும் வீடியோவில், மூளை இருப்பவர்கள்தான் மூளையை பரிசோதனை செய்ய முடியும், உங்களை போன்ற மூளையே இல்லாதவர்களுக்கு பரிசோதனை செய்ய முடியாது என்று காட்டமாக பேசியிருக்கிறார். திருமாவுக்கும் ஸ்டாலினுக்கும் குரல் கொடுப்பேன். வறுமையில் உள்ள மக்கள் ஓட்டுக்கு பணம் வாங்கிக் கொள்ளுங்கள், ஆனால் ஓட்டை நல்லவர்களுக்கு போடுங்கள் என விஜய் ஆண்டனி வேண்டுகோள் விடுத்துள்ளார். ரோமியோ படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் பேசிய அவர், விஜய் சாருக்காக மட்டும் நான் குரல் கொடுக்கவில்லை, திருமாவளவன், விஜய், ஸ்டாலின் என அனைவருக்கும் குரல் கொடுக்கிறேன். யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வாருங்கள், மக்களுக்கு நல்லது செய்யுங்கள் என்று அவர் கூறியுள்ளார்.
ரமணா பாணியில் பேசிய eps. ரமணா படத்தில் விஜயகாந்த் புள்ளி விவரங்களை அடுக்கியது போல எதிர்க்கட்சித் தலைவர் eps பேசிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அவர் அதிமுக ஆட்சியின் கடன் விவரங்களையும் கொரோனா கால நிதி பற்றாக்குறையையும் எடுத்துரைத்தார். திமுக அரசு கடன் வாங்கி செய்யும் நலத்திட்டங்கள் நன்மை பயக்காது என்று பேசிய eps வீடியோவை அதிமுகவினர் பகிர்ந்து வருகின்றனர். ராமர் கோயில் கட்டியதால் congress கோபம். அயோத்தியில் ராமர் கோயில் கட்டியதால் congress ஐஎன்டிஐஏ கூட்டணி கடும் கோபத்தில் இருப்பதாக பிரதமர் modi தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கரின் பஸ்தரில் நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், மக்களின் ஐநூறு ஆண்டு கனவு நனவாகியுள்ளது. ஆனால் ராமர் கோயில் பிரான் பிரதிஷ்டை அழைப்பிதழை congress நிராகரித்தது மட்டுமின்றி அதை தவறு என கூறிய congress தலைவர்களையும் அக்கட்சியில் இருந்தே நீக்கியது என்று பிரதமர் கூறினார். தீபாவளிக்கு வெளியாகிறது vettaiyan. ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகி வரும் vettaiyan திரைப்படம் தீபாவளி நாளில் வெளியாகும் என்று தயாரிப்பு நிறுவனமான லைக்கா அறிவித்துள்ளது. இப்படத்தினை இயக்குனர் தா சே ஞானவேல் இயக்கி வருகிறார். அமிதாப் பச்சன், பகத் பாசில், ராணா, மஞ்சு வாரியர், ரித்திகா, துஷாரா ஆகியோர் நடித்திருக்கும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். ரஜினிக்கு வில்லனாக நடிக்கும் மைக் மோகன். லோகேஷ் கனகராஜ் இயக்கும் thalaivar நூத்தி எழுபத்தி ஒன்னு திரைப்படத்தில் ரஜினிக்கு வில்லனாக மைக் மோகன் நடிக்க உள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. ரஜினியின் நூத்தி எழுபத்தி ஒன்னாவது படமான இது முற்றிலும் மாறுபட்ட கதைக்களத்தில் உருவாக உள்ளது. சமீபத்தில் வெளியான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படத்தில் நடிகர் விஜய் சேதுபதி முக்கிய கதாபாத்திரத்திலும் ஷாருக் கான் சிறப்பு தோற்றத்திலும் நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. மக்களவைத் தேர்தல் முதல் கட்டத்தில் மோதும் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தைந்து வேட்பாளர்கள். இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெற உள்ளது. ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. தமிழகம், புதுச்சேரி உட்பட நூத்தி இரண்டு தொகுதிகளுக்கு முதல் கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. முதல் கட்ட தேர்தலில் மொத்தம் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து வேட்பாளர்கள் களமிறங்குகின்றனர். இதில் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தோரு ஆண் வேட்பாளர்கள், நூத்தி முப்பத்தி நான்கு பெண் வேட்பாளர்கள் அடங்குவர்.